Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் ரொம்ப ரொம்ப சுவையான அதே அளவுக்கு வாயில் வச்சதும் கரையக்கூடிய பாதாம் அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து வெறும் மூணே மூணு பொருளை மட்டும் வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். பாதாமில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பாதாம் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வீடியோ படி அளவுகள் மாறாமல் நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். நம்ம கல்யாண விருந்துகளில் அப்புறம் ஸ்வீட் கடைகளெல்லாம் சாப்பிட்ற மாதிரியே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சரி வாங்க, இப்போ இந்த பாதாம் அல்வா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பாதாம் அல்வா பண்ணுறதுக்கு பாதாமை ஊற வச்சிடலாம். நான் இங்கே ஒரு ஒரு கப் அளவுக்கு பாதாம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் அளவு இருக்குது. இப்போ இந்த பாதாமை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இதை ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பாதாமை நல்லா கழுவுனதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு பச்சை தண்ணி விட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் போல் நல்லா ஊற விட்டுடுங்க. அப்போ தான் மேலே இருக்கிற தோல் உரிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். அதே மாதிரி நம்ம பாதாம் அரைக்கிற போதும் மாவு வந்து நல்லா உபரியாகும். உங்களுக்கு ஒரு வேளை ஊற வைக்க டைம் இல்லை அப்படின்னா நீங்கள் கொதிக்கிற தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் போல் ஊற வச்சிங்கன்னா போதும், தோல் வந்து ஈஸியாக உறிஞ்சி வந்துடும். இப்போ அது ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊறட்டும். இப்போ பாதாமெல்லாம் நல்லா ஊறிடுச்சு. இதுலேருந்து தோலை எடுத்துடலாம். ஸோ பாதாம் வந்து நல்லா ஊறி இருக்கிறதுனால தோல் வந்து இந்த மாதிரி ஈஸியாகவே உறிஞ்சி வரும். இல்லைன்னா ஒன்று ஒன்றா எடுத்து கையில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னாலும் தோல் அப்படியே அழகாக கலண்டு வந்துடும். பாருங்கள், இப்போ இதே மாதிரி எல்லா பாதாம்லேயுமே கொஞ்சம் கூட தோல் இல்லாமல் நல்லா ஊறிச்சு. இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ பாதாம் எல்லாத்துலேயும் தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் பாதாமை சேர்த்துட்டு இதில் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ பால் வந்து ஒரே டைமில் மொத்தமாக சேர்த்துடாதீங்க, பாதாம் வந்து சரியாக மையாது. நீங்கள் அரைக்கிற போது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா நைஸாக அரைப்பட்டு வரும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ பாதாமை அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ பாதாம் வந்து ரொம்பவே நைஸாக அரைப்படாது, இந்த மாதிரி கொஞ்சம் திரி திரியாக தான் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அரைச்சிங்க அப்படின்னாலே போதும். இப்போ இதை ஒரு அடிகனமான கடாய்க்கு மாற்றிடலாம். எப்பயுமே அல்வா பண்ணுற போது இந்த மாதிரி நல்லா அடிகனமான கடாயை பயன்படுத்திக்கோங்க. அப்போ வந்து அல்வா நல்லா வெந்து கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் நல்லா சுருண்டு வரும். அதே மாதிரி நமக்கு அல்வா கிளறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ பாதாம் விழுத கடாய்க்கு மாற்றிட்டு மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்து சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணியை உள்ளே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. தண்ணி அதிகமாக சேர்த்துடாதீங்க, ஒரு அரைக்கப் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும்.
இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாமல் இது மாதிரி நல்லா கலந்து விடுங்க. பாதாமுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறமா நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. பாதாம் வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து அல்வாவும் லைட்டாக திக்காக ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும், முன்ன இருந்ததை விட இப்போ ஓரளவுக்கு கெட்டியாகிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. ஸோ நம்ம எடுத்துருக்கிற ஒரு கப் பாதாமுக்கு அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அல்வா வந்து நல்லா தித்திப்பாக இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை இனிப்பு குறைவாகவே போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு கப் பாதாமுக்கு ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் அது நல்லா இலகி வருது. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விட்டீங்க அப்படின்னா நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். கரெக்டாக இந்த அல்வா ரெடி ஆகிறதுக்கு நமக்கு ஒரு இருபத்தஞ்சிலிருந்து முப்பது நிமிஷம் போல் ஆகும். இப்போ அல்வா ஓரளவுக்கு திக்காகி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பிஞ்சளவுக்கு குங்குமப்பூவை கொஞ்சமாக சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதை உள்ளே சேர்த்துடலாம். ஸோ குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை. இது சேர்க்கிற போது அல்வாவுக்கு நல்ல ஒரு கலரும் மணமும் கிடைக்கும், அதுக்காக தான். குங்குமப்பூவுக்கு பதில் நீங்கள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஃபுட் கலர் கூட சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் எல்லோ கலர் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ கரெக்டாக பதினஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு. அல்வா வந்து ஓரளவுக்கு நல்லாவே திக்காயிடுச்சு. பாதாமுடைய பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் அரை கப் அளவுக்கு நெய் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துடலாம். இப்போ வந்து ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சு கலந்து விடுங்க. அப்போ தான் அல்வா அடி பிடிக்காமல் இருக்கும். நெய் வந்து ஒரே டைமில் மொத்தமாக சேர்த்துடாதீங்க, இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாகவே சேர்த்து கலந்து விடுங்க. ஏன்னா இந்த அல்வாவுக்கு நெய் அதிகமாக தேவைப்படாது. ஏன்னா பாதாம்லேயே எண்ணெய் பசை இருக்கிறதுனால நமக்கு அரை கப்புக்கும் குறைவாக தான் நெய் தேவைப்படும். இப்போ நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் அல்வாவில் நல்லா அப்சர்வ் ஆகியிருக்கு. இப்போ மீதம் இருக்கிற நெய்யில் இன்னும் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இதே மாதிரி நெய் நல்லா ஈட்டினதுக்கப்புறமா மீத நெய்யையும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், இப்போ கரெக்டாக ஒரு முப்பது நிமிஷம் போல் ஆகியிருக்கு. அல்வா வந்து நல்லா திக்காகி கடாயில் ஒட்டாமல் லைட்டாக சுருண்டு வர ஆரம்பிச்சிடுச்சு. உங்களுக்கு பார்க்குற போதே தெரியுதில்ல, இந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க. இது ஆறுனதுக்கப்புறமா இன்னுமே நல்லா திக்காக ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் அல்வாவுக்கு கரெக்டான பதம். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா அல்வாவில் நெய் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை நல்லா ஆற வச்சிங்க அப்படின்னா அல்வாவிலேருந்து நெய் தனியாகவே பிரிஞ்சு வரும். அதனால் எக்ஸ்ட்ரா நெய் எதுவும் சேர்க்காதீங்க. கால் கப்புலேருந்து அரை கப் நெய் சேர்த்திங்கன்னா போதும். அவ்வளோதான். இப்போ பாதாம் அல்வா தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ ரொம்ப ரொம்ப சுவையான பாதாம் அல்வா சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mangani Samayalukku subscribe பண்ணுங்கள். நன்றி.